அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே செல்வர்களே, ஏப்ரல் 10 பங்குனி 27. நிறைபொருள். இறைவா, உன்னை நான் சார்ந்திருக்கும் அளவு நிறைநிலை எனக்கு வந்து விடுகிறது. கடலினின்று மேகமாக நீரை எவ்வளவு மொண்டெடுத்தாலும் கடலின் நிறைவு குறைவதில்லை. எத்தனை நதிகள் வந்து அதனுள் புகுந்தாலும் அதில் மாறுதல் ஒன்றும் வருவதில்லை. அண்டங்கள் அனைத்தும் சிதாகாசத்தில் தோன்றவும் ஒடுங்கவும் செய்கின்றன. அதனால் அதன் பூரணத்தில் ஒரு மாறுதலும் வருவதில்லை. மனதின் கண் வரும் எல்லா மாறுதல்களுக்கு இடையில் மனத்தகத்துள்ள சிதாகாசம் மாறாது நிறைபொருளாய் நிலவுகிறது. எத்தனையோ அண்டத்து இருந்தவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர் உண்டாலும் அணுவும் குறையாண்டி. பட்டினத்தார். நிறைபொருள். இறைவன் தான் நிறைபொருள். உலக பொருட்கள்ல ஏதோ ஒரு குறை இருக்கு. ஒரு பொருள் நல்லா இருக்கும், நமக்கு பயன்படும் அப்படின்னு நினைச்சு வாங்குவோம். அது ஏதோ ஒரு குறை இருக்கும். ஒரு பொருளை பெறும்போதே அது போதவில்லை என்ற குறையும் சேர்ந்தே வருகிறதுங்கிறாங்க சுவாமிஜி ஒரு இடத்துல. அப்படி மனசு இந்த உலக விஷயங்கள்ல எதனாலையும் திருப்தி அடையாம குறை உணர்வோடையே இருக்கு. ஆனா சுவாமிஜி என்ன சொல்றாங்க, இறைவனை சார்ந்திருக்கும் அளவு நிறைநிலை எனக்கு வந்து விடுகிறது. அப்படி யார் இறைவனை சார்ந்திருந்து நிறைநிலையை பெற்றார்கள்? எல்லா பக்தர்களுடைய, மகான்களுடைய, அவதார புருஷர்களுடைய வாழ்க்கையை நமக்கு அதைத்தானே உணர்த்துகிறது. அவர்கள் அனைவரும் இறைவனை சார்ந்திருந்தார்கள். பொருளை பெற்றால், உலக சம்பத்துக்களை பெற்றால் நிறைவு வந்துவிடும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. இறைவனை சார்ந்திருந்தால் உலகப் பொருட்கள் தேவைப்படும் பொழுது வந்துவிடும் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டிருந்தார்கள். இப்போ குருதேவர் அன்னையார் வாழ்க்கை எடுத்துக்குவோம். குருதேவருக்கு கையால காசை தொட முடியாது. காசே வேண்டாம், அடுத்தவங்க காசை கூட இப்படி எடுத்து அந்த பக்கம் வைக்கணும்னாலும் என்னால தொட முடியாது. அந்த அளவுக்கு அவர் பற்றின்றி இருந்தார். அவர்கிட்ட பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார், 10,000 ரூபாய் ஒரு பக்தர். குருதேவர் அது வேண்டான்னுட்டார். நீ காசை கொடுத்து என்னை கெடுக்க பாக்குறியா, போ இங்கேன்னு விரட்டி விட்டார். உடனே அவர் அன்னையார்ட்ட போய், அம்மா நான் ரொம்ப அன்போட மரியாதையோட தான் கொடுக்கறேன், அவர் வேண்டவே வேண்டான்னு சொல்றாரு, நீங்களாவது வாங்கிக்கோங்களே இந்த ரூபாய அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் நினைக்கிறார், ஒரு சாது மகாத்மாக்களுக்கு ரூபா கொடுத்தா, பணம் கொடுத்தா, தானம் கொடுத்தா நமக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறார். அன்னையார் சொல்லிடுறாங்க, குருதேவர் வேண்டான்னு சொன்னப்புறம் நான் இந்த பணத்தை வாங்கிக்க மாட்டேன், ஏன்னா இதை வாங்கி கொண்டா நான் குருதேவருக்கு தான் செலவழிக்கணும், என்னத்துக்கு வேண்டாம், அவர் வேண்டாம் சொல்லிட்டார்ல, எனக்கும் வேண்டாம், முடிஞ்சது கதை. அப்போ குருதேவருக்கும் அந்த பணத்து மேல ஆசை இல்ல, அன்னையாருக்கும் அந்த பணத்து மேல ஆசை இல்ல. ஏன் ஆசை இல்ல? ரெண்டு பேருக்குமே தெரியுது நம்மளை காப்பாத்த போறது இந்த பணம் இல்லை, இறைவன் என்று சொல்லி. அதனால குருதேவர் அம்பிகையையே சார்ந்திருந்தார், அன்னையார் குருதேவரையே சார்ந்திருந்தார். இருவரும் இறைவனை சார்ந்திருந்ததால் உலகம் தரக்கூடிய வசதிகளை பெரிதாக நினைத்து மயங்கிவிடவில்லை. மனது எப்பொழுதும் அமைதியாக இருந்தது. அதனால இறைவனை சார்ந்திருக்கும் அளவு நிறைநிலை எனக்கு வந்து விடுகிறது. ஏன் அப்படி வருது அப்படின்னு சொன்ன, எதை சார்ந்திருக்கிறோமோ அதனுடைய தன்மை நமக்கு வந்துவிடும். இப்போ கையால சந்தன குழைச்சு வச்சிருக்காங்க, அதை கொஞ்சம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கைய கழுவினா கூட கொஞ்ச நேரத்துக்கு சந்தன வாசனை வந்து கொண்டே இருக்கும். அப்ப சந்தனத்தை தொட்ட கை அந்த வாசனை வீசுவது போல மனசு எதை சாருகிறதோ அதனுடைய தன்மையை பெறுகிறது. மனது இறைவனை சார்ந்திருந்தால் அது நிறை உணர்வை பெற்றுவிடும். ஏன் அப்படின்னா அந்த சார்ந்திருக்கப்படுகிற பொருளாகிய அந்த சார்பாகிய இறைவன் நிறைவாக இருக்கிறான். அதுக்கு உதாரணம் சொல்றார் சுவாமிஜி. கடல். கடல்ல இருந்து மேகமாக நீரை எவ்வளவு மொண்டு எடுத்தாலும், கடல்ல இருந்து நீரை மொண்டு எடுக்கிறான் சூரியன். எப்படி தன்னுடைய வெப்பமான கதிர்களை பாய்ச்சி அந்த நீரை ஆவியாக்கி மேலே கொண்டு போகிறான். அப்படி எவ்வளவு நீரை எடுத்தாலும் கடலின் நிறைவு குறைவதில்லை. எத்தனை நதிகள் வந்து அதனுள் புகுந்தாலும் அதில் மாறுதல் ஒன்றும் வருவதில்லை. பாரத தேசத்துல பாயக்கூடிய நதிகள் பெரும்பாலானவை வங்கக்கடல்ல தான் கலக்கிறது. தமிழ்நாட்டில இருந்து ஆரம்பிச்சு இங்க வங்காளம் வரைக்கும் போனா இமயமலையில் உற்பத்தியும் பிற மலைகளில் உற்பத்தி ஆகிற நதிகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்கக்கடலில் கலக்கின்றன. எத்தனை நதிகள் வந்து அதனுள் புகுந்தாலும் அதில் மாறுதல் ஒன்றும் வருவதில்லை. அதுபோல இது யாருக்கு உதாரணம், எதற்கு உதாரணம்? நிறைபொருளாய் இருக்கிற இறைவனுக்கு உதாரணம். இறைவன் எப்படி இருக்கிறான்? அது ஒரு வடிவத்திலும் அடங்காத பெரிய அறிவு பொருளாதலாலே அது எப்படி இருக்கிறதாம்? அதிலிருந்து எடுத்தாலும் குறைவதில்லை, அதில் சேர்த்தாலும் கூடுவதில்லை. எதை எடுக்கிறோம், எதை சேர்க்கிறோம்? இந்த உலகம் பிரளயத்துல ஒடுங்கும் போது எங்க போய் ஒடுங்கிறது? இறைவனுக்குள்ளதான் ஒடுங்குகிறது. இத்தனையும் அடக்கி கொண்டு அவர் அப்படியே தான் இருப்பார். இத்தனை உலகங்களும் திரும்பவும் உற்பத்தி காலத்திலே சிருஷ்டி காலத்திலே தோன்றி வெளிவருகின்றன சொன்ன உடனே ஐயோ குறைஞ்சு போச்சே அப்படியா? இல்ல, இது அவரை விட்டு போகவே இல்லை, அவருக்குள்ளதான் இருக்கு. அதனால தோற்றத்துக்கு வரும்போதும் ஒடுங்கும் போதும் இந்த பிரபஞ்சம் இறைவனில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வருவதில்லை. இப்படிப்பட்ட இறைவனை சார்ந்திருக்கும் பொழுது நமக்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் நம்மை ஏற்ற இறக்கத்திற்கு உட்படுத்த மாட்டா. சரி, இதை நாம எப்படி உணர்வது? இதெல்லாம் ஏதோ நீங்க சொல்லக்கூடிய விஷயம்தானா, உண்மைதானா, இதை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, உன் மனதிலே நீ அந்த நிறை பொருளை உணரலாம். எப்படி? அண்டங்கள் அனைத்தும் சிதாகாசத்தில் தோன்றவும் ஒடுங்கவும் செய்கின்றன. அதனால் அதன் பூரணத்தில் ஒரு மாறுதலும் வருவதில்லை. இப்போ அண்டம் அப்படின்னு சொன்னா சூரியன், சூரியனை சுற்றி இந்த 9 கோள்கள் சுற்றி கொண்டே இருக்கின்றன. இது நாம வாழக்கூடிய இந்த பூமி, அதுல ஒரு 3வது கிரகம். இதெல்லாம் சேர்ந்து இந்த சூரியனும் அதை சுற்றி வரக்கூடிய கோள்களும் சேர்ந்து அண்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி எத்தனை அண்டங்கள் இந்த வானவெளியில் இருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன் போல, அது அதற்கு எத்தனை கோள்கள் அதை சுற்றி கொண்டிருக்குமோ, அந்த கோள்களுக்கு துணைக்கோள்கள் சுற்றி கொண்டிருக்குமோ நமக்கு தெரியாது. அப்படி ஒரு நட்சத்திரத்துக்கு நம்ம பூமி மாதிரி ஒரு பூமி இருக்குன்னு வச்சா கூட இந்த பிரபஞ்சத்திலே வான வெளியிலே எல்லையில்லாத வெட்ட வெளியிலே எத்தனை அண்டங்கள், எத்தனை பூமிகள், உயிர்கள் வாழக்கூடிய கோள்கள் எத்தனை எத்தனை எண்ணிக்கையில் அடங்காதவை. அத்தனை இருந்தாலும் சிதாகாசத்தின் பூரணத்தில் ஒரு மாறுதலும் வருவதில்லை. சிதாகாசம்னா என்ன? சித் கூட்டல் ஆகாசம். ஆகாசம் என்பது வெற்றிடம். இப்போ ஒரு அறையில ஒரு சாமான வைக்கணும்னு சொன்னா அதை முதல்ல காலி பண்ணு. இந்த பீரோக்குள்ள ஏதாவது வைக்கணும்னா அந்த ஒரு ஷெல்ஃபையாவது எனக்கு காலி பண்ணி கொடு அப்படின்னு கேக்குறோம். அப்ப காலியா இருக்கிற இடத்துலதான் ஒரு பொருளை வைக்க முடியும். அப்ப இடம் இருக்கு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அது காலியா இருக்குன்னு அர்த்தம். அதுல நாம பொருளை வைக்கலாம். இப்போ வான வெளி ஆகாசம் இந்த அண்டங்களை எல்லாம் தன்னுள் வைத்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அது எப்படி இருக்கு? அது வெட்ட வெளியாக வெறுமனே காலியா இருக்கு. அந்த காலி ஸ்பேஸ் தான் ஆகாசம். அவகாசம் தருவது ஆகாசம். பொருட்கள் இருப்பதற்கு இடம் கொடுப்பது ஆகாசம். பொருட்கள் நிகழ்வதற்கு காலத்தை கொடுக்கிறது காலம். அப்ப இடமும் காலமும் பொருட்கள் இருப்பதற்கும் நிகழ்வதற்கும் இடமாக இருக்கின்றன. அப்படி இது எந்த பொருட்கள் இருக்கு? ஜட பொருட்கள் இருக்கு. ஜட பொருட்களை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கின்ற இந்த வெற்று இடம் இருக்கே, இதுவும் ஜடம்தான். இது ஜடாகாசம். இப்போ உண்மையிலே இது ஜடாகாசமான்னு சொன்ன இந்த ஜடாகாசத்தையும் ஊடுருவி அறிவு பெருவெளி ஒண்ணு இருக்கு. சிதாகாசம்னு பேர். சித்துனா அறிவு, சைத்தன்யம், பிரக்ஞை, உணர்வு. ஏற்கனவே பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன். மூல அறிவு, ஒரு பொருளை அறிவதற்கான புற அறிவு, நாம் உணர்கிற அறிவு அல்ல. இது பச்சையான இருக்கக்கூடிய டம்ளர், இது சிவப்பா இருக்கிற துணி, ஏதோ ஒண்ணு, அப்படி வெளிப்பொருட்களை அறியக்கூடிய அறிவல்ல. அந்த அறிவுக்கும் மூலமா ஆதாரமா இருக்கக்கூடிய உணர்வு, அதுதான் சித் அல்லது சைத்தன்யம். அதை உணர்வு என்று அழகாக தமிழில் குறிப்பிடுகின்றோம். அந்த சைத்தன்யம் அது அப்படியே எல்லையில்லாது போய்கொண்டே இருக்கு. அதற்குள்ளதான் இந்த ஜடாகாசம் இருக்கிறது, அதுக்குள்ளதான் இந்த பிரபஞ்சம் இருக்கின்றது. அதாவது எண்ணற்ற அண்டங்கள் இந்த வான வெளியிலே இருக்கின்றன. அவற்றுக்கு அப்பால் என்ன இருக்கு? நம்மால் அறியக்கூடியது கொஞ்சம், அதற்கு அப்பாலும் அந்த அண்டம் பரவிக்கொண்டே இருக்கிறது. அத்தோடு முடிந்து விடவில்லை. இந்த ஜட பொருட்கள் கூட ஒரு இடத்துல முடிஞ்சு போயிடும். அதுக்கு அப்பாலும் என்ன இருக்குன்னா சிதாகாசம் இருக்கிறது. அப்படி எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்ளக்கூடியதாய் அறிவு பெருவெளி இருக்கின்றது. அதுதான் சித் அம்பரம், அதுதான் சிற்றம்பலம். அதில் தான் நடராஜ பெருமான் ஆடுகிறான் என்பதன் பொருள்.
இந்த நடராஜ பெருமான் என்பது அறிவுதான், அறிவு மயமான பிரஜான வடிவான பரம்பொருள். அந்த அறிவு பெருவெளி எங்கும் நிறைந்திருக்கிறது. எங்கும் என்று சொல்லக்கூடிய இடம் கூட அதற்குள் ஒடுங்கி இருக்கின்றது. அப்படி இருப்பதனாலே அதன் பூரணத்திற்கு ஒரு மாறுதலும் வருவதில்லை. அண்டங்கள் அனைத்தும் இந்த சிதாகாசத்தில் தோன்றுகின்றன, பிறகு ஒடுங்குகின்றன. ஆனாலும் தோன்றிய பொழுது இது புதிதாக அதில் எதுவும் குறைந்து விட்டதா? ஒடுங்கிய போது புதிதாக எதுவும் சேர்ந்து விட்டதா? இல்லை. இப்போ இந்த வெளியில புறத்துல பிரபஞ்சத்துல சமஷ்டியில நடக்கக்கூடிய இந்த செயல் நமக்குள்ளும் அனுபவமாகிறது என்று சுட்டிக்காட்டுகிறார் சுவாமிஜி. மனதின் கண் வரும் எல்லா மாறுதல்களுக்கு இடையில் மனத்தகத்துள்ள சிதாகாசம் மாறாது நிறைபொருளாய் நிலவுகிறது. இந்த எல்லாவற்றைக்கும் இடம் கொடுக்கின்ற இந்த ஆகாசம்ங்கிற மாதிரி நமக்குள்ள இருக்கு. எல்லாவற்றையும் அடக்குகின்ற இந்த ஆகாசத்தையும் தனக்குள் அடக்கிக் கொள்ளுகின்ற அறிவு பெருவழி நமக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. எப்படி அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஹிருதயத்துல 4 அறைகள் இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த 4 அறைகளுக்கு நடுவுல கொஞ்சம் இடம் அப்படியே காலியா இருக்கு. அங்க சதை, நரம்பு, ரத்தம் எதுவும் கிடையாது, அப்படியே காலியா இருக்கு. அந்த காலி இடம் இருக்கே, ஆகாசம் இருக்கே, ஸ்பேஸ் இருக்கே, அதுதான் இறைவன் உறையும் இடம். அதுல உணர்வாக இறைவன் பிரகாசிக்கின்றார். பிரக்ஞை வடிவாக நான் இருக்கிறேன் என்கிற உணர்வாக இருக்கின்றார். சரி, இப்போ ஒரு அடையாளத்துக்கு புரியறதுக்காக என்ன சொன்னேன், இந்த நம்ம கையவே மடக்கின அந்த முஷ்டின்னு சொல்றோம்ல, அப்படி விரல்களை மடக்கினா அது எவ்வளவு சைஸ் இருக்கோ அவ்வளவு சைஸ் இருக்கிற இதயத்துல நடுவுல கொஞ்சோண்டு வெட்ட வெளி இருக்குன்னு சொன்னீங்களே, அவ்வளவுதான் கடவுளா என்று சொன்னால் இல்லை. ஆகாசம் என்பது ரொம்ப நுண்ணியதா இருக்கிறதுனால அதுல ஒரு பொருளும் அடைத்து கொண்டு இல்லாது இருப்பதனால சுவரு போன்ற கடினமான பொருட்களுக்கு ஊடேயும் ஆகாசம் இருக்கின்றது. ஆகாசம்னு சொன்ன ஏதோ இந்த 4 சுவருக்குள்ள அடைவிட்டு விடுவது அல்ல. இந்த சுவரும் இந்த கூரையும் ஆகாசத்தை அடைக்காது, அதற்கு அப்பாலும் அது போகின்றது. அதனாலதான் சொல்றோம் இந்த பிரபஞ்சமே ஆகாசத்துக்குள்ள இருக்கு. அந்த ஜட ஆகாசம் சிதாகாசமாகிய அறிவு பெருவெளியில் இருக்கிறது. உன்னுடைய இதயம் சொல்லி ஒரு உணர்வை போக்கஸ் பண்றதுக்காக சொன்னோம். உண்மையிலே அது அங்க மட்டும் இல்ல, உன்னுடைய சதையாலாகி இந்த உடம்பையும் வியாபித்துக் கொண்டு அதுக்கு வெளியிலும் வருகிறது. இந்த வெளியில நீ என்னென்ன பாக்குறியோ அதையெல்லாம் வியாபித்துக் கொண்டு அதை ஊடுருவி கொண்டு அதற்கு அப்பாலும் போகிறது. அப்பால் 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 என்று எல்லையற்றது சென்று கொண்டிருக்கின்றது. இது அறிவு பெருவழி. உன் இதயத்தின் மையத்தில் இருக்கின்ற நான் இருக்கின்றேன் என்கின்ற உணர்வு எல்லையற்று போய்கொண்டே இருக்கின்றது. இப்போ வெளியில இருக்கக்கூடிய வான வெளியிலே நாம என்ன பார்க்கிறோம்? அண்டங்கள் எல்லாம் தோன்றி இருக்கின்றன, சிறிது காலம் இருக்கின்றன, பிறகு ஒடுங்குகின்றன. அது மாதிரி மனசுல என்ன நடக்கிறதுன்னா எத்தனையோ எண்ணங்கள், போராட்டங்கள், உணர்ச்சிகள், கொந்தளிப்புகள், சலனங்கள் எல்லாம் வருதேன்னா, இத்தனை வந்தாலும் இத்தனை எண்ணங்களும் இடம்பெறுகின்ற அந்த ஆகாசமாகிய சிதாகாசமாகிய அறிவு பெருவெளியிலே மாற்றமில்லை. மழை பெய்யுதுன்னு சொன்னா காற்றுல ஈரப்பதம் இருக்கும், ஆகாசத்துல ஈரம் இருக்காது. அது மாதிரி நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் மனதுக்கு ஆதாரமாய் இருக்கின்ற அறிவு பெருவெளியை தொடாது, அழுக்குப்படுத்தாது. அப்படி ஒரு பொருள், நிறை பொருள், தூய பொருள், வலிமையை வடிவெடுத்த பொருள், அழியா பொருள் ஒன்று நம்முள் இருக்கின்றது என்று உணர்ந்து அதை சார்ந்திருக்க பழகிக் கொண்டால் நமக்கும் வாழ்க்கையில் பூரணமே எப்போதும் கிட்டும். மனத்தகத்தில் உள்ள சிதாகாசம் மாறாது, மாற்றமடையாது. அந்த எண்ணங்களினால் அழுக்கையோ புதிதாக தூய்மையோ பெற்றுவிடாமல் எப்பொழுதும் எப்படி இருக்கிறது? நிறைபொருளாய் நிலவுகிறது. அழகா சொல்றாங்க பாருங்க. அது நிறைவாக இருக்கிறது. பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல. இடம் காலியா இருந்தா தான் சாமான வைக்க முடியும்னு சொல்லிட்டோம். அது காலியா இருக்கிறோம்னு சாமான் அங்க வந்து விடுகிறது. அது போல இறைவன் தன்னை உண்மையில் காலியாக வைத்துக் கொண்டிருக்கிறான். நீ என்ன வேணா போடு, நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் நம்மகிட்ட இருந்துட்டா எது வேணாலும் வரும். அதுதான் சூட்சுமம். இறைவனிடத்து நம்முடைய மனதை கொடுத்து விட்டால் அதுதான் இறைவனை சார்ந்திருத்தல். இறைவனிடத்து மனதை கொடுத்து விட்டால் வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவையோ, எப்பொழுது தேவையோ அது அப்பொழுது வந்து சேரும். அதனால மகான்கள் எல்லாம் எப்படி போட்டுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, வேண்டிய போது அது கிடைக்கும்னு இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மனநிலை பாருங்க, எதையும் சார்ந்திருக்காத நிம்மதியான மனநிலை. இதற்கு பட்டினத்தார் பாடல் ஒன்றை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. எத்தனையோ அண்டத்து இருந்தவர்கள் எத்தனை பேர். அண்டம்னு சொன்னா ஒரு சூரியனும் அதை சுற்றி இருக்கும் கிரகங்களும் போல எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு பாருங்க, எல்லாம் ஒன்னொன்னு ஒரு அண்டம். எத்தனையோ அண்டத்து இருந்தவர்கள் எத்தனை பேர். அந்த சூரிய குடும்பத்துல ஒரு பூமி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உயிர்கள் வாழக்கூடிய கிரகம் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ ஒன்னொன்னுலே எண்ணற்ற உயிர்கள் வாழ்கின்றன. அத்தனை பேரும் உண்டாலும் அணுவும் குறையாண்டி. உண்டாலும் என்று சொன்னால் தேவைகளையெல்லாம் இந்த இயற்கையிலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறார்கள் உயிர்கள். அப்படி வேண்டியதையெல்லாம் எடுத்துக்கொண்டாலும் இது அணுவும் குறையாமல் நிறைவாகவே இருக்கிறது. இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் கொடுக்க தயாராக இருக்கின்றது. எது? பூரணப் பொருளாகிய இறைவன், அறிவு பொருளாகிய இறைவன் அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு பூரணப் பொருளாய் இருக்கின்றான். அதனால அவனை சார்ந்திரு, அனைத்தையும் பெறுவாய். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.